சார் வந்து கேட்டலிஸ்ட் புக்கை பத்தி சொல்லியிருந்தாரு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் சக்சஸ்ல எல்லாருமே ஆயிடுறாங்க, என்ன நினைக்கிறாங்களோ வாழ்ந்துடுறாங்க. ஆனா செகண்ட் சக்சஸ்ல வந்து வாழ்றதுல அது ஃபெயிலியர் ஆயிரான்னு சொல்றாங்க. அதுல வந்து 3 பாயிண்ட் சொல்லியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இன்னைக்கு சந்தோஷத்துலதான் எல்லாருமே மூழ்கி போயிடுறாங்க, நாளை சந்தோஷத்தை யோசிக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று நைட்டு கூட வந்து ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தோம். 20ல இருந்து 30 ஏஜ் வரைக்கும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க எல்லாம் அவங்க பைக் வேணும்னு நினைச்சா வாழ்றாங்க, என்ஜாய் பண்றாங்க, தியேட்டர் போறாங்க, ஹோட்டல் போறாங்க. அதே 30 வயசுக்கு மேல இருக்கிறவங்க இந்த ஃப்ரீடத்தை வந்து அவங்க வந்து அந்த ஸ்டேஜ்ல வர்றதில்ல. ஸோ அதுக்கு மேல இருக்கிற எல்லாருமே ஒர்க் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஏன்னா எங்க அப்பாவோட லைஃப் பிறந்த அந்த மாதிரி இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாரும் ஸ்கூலுக்கு போகும்போது சிலர் தான் போனாங்க, பல பேர் வந்து போல. போகாதவங்களாம் என்ன நினைச்சாங்கன்னா, போறவங்கள பார்த்துட்டு எல்லாம் போய் என்ன பண்ண போற, ஏது பண்ண போற, நாங்களும் இப்பயே வேலைக்கு போறோம், சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. போனவங்க எல்லாம் சக்சஸ் ஆயிட்டாங்க. போகாதவங்க என்ன பண்றாங்க, அவங்க பசங்களை வந்து படிக்க வைக்கிறாங்க எல்லாருமே. இப்ப எங்க அப்பா வயசுல யாரெல்லாம் இருக்கணும், அவங்க அவங்க பசங்க குறைஞ்சது ஒரு 2 டிகிரியாச்சும் படிக்க வைக்கிறாங்க இன்னைக்கு. இதுக்கு அடுத்த ரேஸ் என்ன போயிட்டு இருக்குன்னா, இன்னைக்கு வந்து யாரோட பசங்க வந்து பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ந்து அதிக ஃபீஸ் கட்டுறாங்க, என் பையனுக்கு இவ்வளவு ஃபீஸ் கட்டுறேன், அந்த ஸ்கூல்ல அவ்வளவு ஃபீஸ் கொடுக்குறேன், ஸோ நிறைய எஜுகேஷன் தரேன் இப்படின்ற இந்த வேரியேஷன் இப்ப ரேஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா எதுக்காக அனுப்புறோம், இது தேவையா அப்படின்ற விஷயங்கள் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்றதுல. மூணாவது வந்து நம்மளுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கணும், நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்பணும், நம்மளுக்கு செய்யணும், நம்பிக்கை இருக்கணும் அப்படின்ற ஒரு கூட்டம் வந்து நம்மளுக்கு இருக்கணும்.
எந்த மாதிரி கூட்டத்துல நம்ம இருக்கோம். இப்ப MMG இப்படி உருவாகி இருக்கு அப்படின்னா அதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதுக்கு என்ன மாதிரி உழைப்பு, எவ்வளவு பெரிய தியாகம், எவ்வளவு பொறாமை, போட்டி எவ்வளவு இருக்கும். Minimalism. இப்ப நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம். இப்ப வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு நம்மள்ட்ட இருந்து பணத்தை வந்து எப்படியாவது புடுங்கிறதுக்கு தான் இப்ப இருக்கிற காலகட்டம் இருக்கு. சோசியல் மீடியா ஒரு பக்கம், பர்ச்சேஸ், டிமார்ட், இந்த மாதிரி ஷாப்பிங் எங்க போனாலும் சரி நம்மளை வந்து மயக்கி நம்ம காசை கொண்டு போகிறது தான் இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலை இருக்கு. இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கிறது, அதே மாதிரி நமக்கு எது தேவை அப்படிங்கறத எப்படி உணர்ந்து அதை கம்மியான பிரைஸ்ல எப்படி வாங்கி நம்மளோட ஹாப்பியாவும் இருக்கணும், அதே மாதிரி நம்ம பணமும் அதிகமா செலவு பண்ணாம இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம மினிமலிசத்தை படிப்போம்.
Minimalism அப்படின்னா கண்டிப்பா நீங்க பிச்சை எடுத்து தான் உழைக்கணும் அப்படி இல்ல. இருக்கிறத ஆர்கனைஸ் பண்ணி என்ஜாய் பண்ணி எது வேணுமோ அதில் செம்மையா பணம் செலவழிக்கணும். தேவையில்லாம வாங்குறத குறைச்சிட்டு வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை நோக்கி என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு தான் மினிமலிசம். ஸ்பெஷலி குக்கிங்கு சாமான் வாங்கும்போது சிலது கண்டிப்பாக ஒரு நாளில் கெட்டு போயிடும். அப்படிங்கும்போது அது அத்தனை நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நம்ம மார்க்கெட் போய் தான் ஆகணும். ஸ்பெஷலி குக்கிங் அப்படிங்கும்போது நிறைய துட்டு இருக்கவங்க வாங்கி கொண்டு போட்டுருவோம், வாங்கி கொண்டு போட்டுருவோம்னு சொல்லுவாங்க. பட் அது கொஞ்ச நாள் கழிச்சு வேஸ்ட் ஆயிரும், யூஸ்லாம் போயிடும். அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது மாதத்துக்கு ஒரு நாள் எப்போ போகணும், எப்போ என் பட்ஜெட் குறையும், கரெக்டாக ரிப்பீட்டடில் நான் எப்போ போகணும், அது அந்த ஜட்மெண்ட் தெரிய வைக்கணும். அது மாதிரி பர்ச்சேஸும் போகும்போது டிமார்ட்டு சூப்பர் மார்க்கெட் போகும்போது கையில் லிஸ்ட் இருக்கணும். அந்த லிஸ்ட்டை கொண்டு போயிட்டு லிஸ்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடணும். இல்லட்டா அங்கே போயிட்டு தேவையில்லாத ஐட்டம்லாம் வாங்கி நீங்கள் போட்ட பட்ஜெட்டை தாண்டி போய் அப்புறம் வந்து எல்லாமே எக்ஸ்பென்ஸில் கொண்டு போய் வச்சிரும். அப்புறம் அந்த குப்பையை கொண்டு வந்து போட்டு அந்த குப்பையில் கொண்டு போட்டுரும். வெறும் பண செலவும் டென்ஷனும் அதை க்ளீன் பண்ண செலவு மட்டும் தான் இருக்கும். ஸோ அதில் கவனமாக இருக்கும். ஸோ சூப்பர் மார்க்கெட்டாக சந்தோஷத்தை கொடுக்கு, எது எனக்கு வேணும் அதை வந்து தெளிவுபடுத்தப்படுத்த நீங்கள் தேவையில்லாத ஐட்டத்தெல்லாம் குறைச்சிட்டு தேவை இருக்கிற இருக்கிறது மேலே உங்களுக்கு லவ் வரும், பாசம் வரும், கனெக்ஷன்ஸ் வரும். அது ஒரு ரெண்டாவது வந்து தேவையில்லாத ஐட்டத்தை, தேவையில்லாத ட்ராவல், தேவையில்லாத எல்லாத்தையும் குறைக்கும் போது உங்களுக்கு பிடிச்சவங்க கூட, லவ்ட் ஒன்ஸ் கூட, ஃபேமிலி கூட நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ப்ளஸ் உங்களுக்கு எது வந்து பேஷனோ, எது உங்களோட ஹாபியோ அதுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
MMG வர்றதுக்கு முன்னாடி லெசன் படிக்கிறதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. ஆனா இப்ப வந்துட்டு போனோம் அப்படின்னா என்ன வாங்கணும் அதை மட்டும் வாங்கிட்டு வர்றேன். மெயினா வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ள போறது கிடையாது. மளிகை கடையில போகும்போது நம்ம கேட்கிற பொருளை தான் அவங்க எடுத்து தருவாங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ள போனாதான் நம்ம கண்ணு பாக்குறதெல்லாம் எடுக்கணும். அப்ப அதை கட் பண்ணோம் அப்படின்னா சரியா போன்ட்டு நான் இப்ப என்ன செய்யணும்னா மளிகை ஷாப் அதே இதுல வந்து வேற மளிகை கடையில போயிட்டு நம்ம சொல்ற திங்ஸ் மட்டும் அவங்க எடுத்துறாங்க, அதை மட்டும் வாங்கிட்டு வர மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் மாஸ்டர் வந்து இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, என்னன்னா வீட்டுல இருக்கிற அந்த பழைய நிறைய பொருளை வாங்கி வாங்கி வச்சுட்டு கடைசியில வண்டு வந்து அதை தூக்கி போடுறேன்னு. அதை வந்துட்டு நான் ஏற்கனவே அதை கிளீன் பண்ணிட்டேன். இப்ப எதையுமே ஸ்டாக் பண்றது இல்லை, அளவா தான் வாங்கி.
போறோமோ அதை எடுக்க மாட்டோம், மத்ததெல்லாம் எடுத்துட்டு வருவோம். ஆனா இப்ப அப்படி இல்ல. தேவையில்லாத செலவு எல்லாமே கம்மி பண்ணியாச்சு. தீபாவளியா அது பாட்டுக்கு போகட்டும், பொங்கலா ட்ரெஸ் கொடுத்ததுன்னா இருக்க ட்ரெஸ் போதும். குழந்தைகளுக்கு அது மாதிரி வந்து சொல்லி கொடுக்குறோம். மணியோட வேல்யூ தெரியாம பிள்ளைங்க இருந்த இடத்துல இருந்துட்டு 5000 போட்டு விடுங்க, 10,000 போட்டு விடுங்கன்னு சொல்லும் போது இந்த பணம் எப்படி வருது, அதை எப்படி வந்து பாதுகாத்து கொண்டு போகணும், எந்த மாதிரி கஷ்டப்பட்டு வருதுங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து MMG வந்த பிறகு கத்துற பொருள் தேவைன்னா இது நமக்கு தேவையா, இப்ப இது தேவையான பொருளா, இந்த செலவு தேவையா அப்படின்னு பார்த்துதான் செலவு பண்றோம். உண்மையிலே நான் வந்து ரொம்ப தேவையில்லாத செலவுல ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன். இல்லைன்னா 50,000 ரூபா அப்படியே பர்ஸ்ல வச்சு செலவு பண்ணுவேன். இப்ப என்னோட ஹஸ்பண்ட் அதான் சொல்றாங்க, ஆச்சரியமா இருக்கு நீ இப்படி மாறிட்டேன்னு அப்படின்னு சொல்றாங்க.
1500 ரூபா ஒரு டிக்கெட் கொடுத்து புக் பண்ணி வராங்க 3 மணி நேரத்துக்கு. நான் 500 ரூபா டிக்கெட்ல போயிட்டு இருக்கேன் அப்படி. ஸோ இது மினிமலிசம். இது எல்லாத்தையும் பார்த்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பக்கம் வரும். இல்லாட்ட 4 பேர் என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிலாம் வரும். இது ஃப்ளைட்லேயும் போய், ட்ரெயின்லேயும் போய், ஏசியில் போய், அதில் போய், காரில் போய், எல்லாம் போய் இப்போ ஒரு சில்வர் போகும்போது இது ஒரு பெருசாக தெரிய மாட்டேங்குது. மினிமலிசம்ல உரையும் தூக்கிடுங்க. தேவையில்லாது நொண்டி சாக்கு சொல்றது, நம்மளை பிரச்சனை பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் நம்மளை பிரச்சனை போட்டுறது, நம்மளை எக்காலம் பேசுறது, நக்கல் பேசுறது, நையாண்டி பண்ணுறது, இது யாரை வேணாலும் இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேட்டிவ் இருக்கலாம், நம்ம அம்மா அப்பாக்கள் யாராக இருக்கலாம், தங்கச்சி, அண்ணன்மார், தம்பிப்பாரு, சித்தப்பா, பெரியப்பா, யார் வேணாலும் இருக்கலாம். பொண்டாட்டி புருஷன் கூட இருக்கலாம். தூரம் இருங்க. தெரியாது கல்யாணம் பண்ணோம் சரி, ஏதாவது வேலைகளே கடையில் தூரம் போயிருங்க, உங்க வாட்டுக்கு கூட இருக்காதீங்க. அப்படி உங்களை நீங்கள் அங்கேயும் மினிமலிசம் பண்ண முடியும்.
நான் ஒரு கடைக்கு போறேன், அந்த பொருள் எனக்கு பிடிக்கல அப்படின்னா கூட, அந்த கடையில ஏதாவது நினைச்சுக்கிடுவாங்களோ அப்படிங்கறதுக்காண்டி ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வந்துருவேன். அந்த மாதிரி இருந்திருக்கு.
மினிமலிசம் நிறைய பேருக்கு டைம் இருந்துச்சு, ஃபோக்கஸ் பண்ண முடியும், அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பேஷன் இருக்குன்னா நீங்கள் வீட்டிலேயே வந்து ஹோம் கார்டன் மாதிரி வச்சு அதில் வீட்டுக்கு தேவையான பொருட்களை பண்ணலாம்.
நீங்க இருக்கிற இடத்த பொறுத்து இருக்கு. அதுக்கு டைம் எடுத்து அது பாட்டு பண்ணி விட்டீங்கன்னா, அது பாட்டு வளர்ந்துட்டே இருக்கும். அது கூட ஒரு உறவு நடக்கும். செடிகள் கூடயும், மரங்கள் கூடயும். அந்த மாதிரி நீங்க மினிமலிசம் யூஸ் பண்ணலாம்.
நம்மள நெகட்டிவா பேசுறவங்களும் நம்மள குறைவா பேசுறவங்க இவங்களெல்லாம் வந்து அதே நம்மள கான்டாக்ட்லயே மினிமலைஸ் பண்ணணும், இதெல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற விஷயம்.
சார், நம்ம எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலும், எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் யோசிச்சு இது நமக்கு தேவையா தேவை இல்லையா, இது நம்ம டிசைட் பண்ணாது எதுவாக இருந்தாலும் சரி.
மெயினாக ட்ரெஸ்ஸிங் கோடு, வயிற்றை தள்ளிக்கிட்டு போடக்கூடாது, டைட்டாக போடக்கூடாது, நார்மலாக போடணும். அதே மாதிரி பெல்ட்டு கட்டினோன்னா அந்து போகிறது வரைக்கும் பெல்ட்டை கட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது மாதிரி ஷூ பாட்டம் கலாடுற வரைக்கும் நம்ம வந்து போட்டுருக்கக்கூடாது. இந்த மாதிரி சாக்ஸு, கிழிஞ்ச சாக்ஸை போட்டு கழட்டாமல் இருக்கக்கூடாது. நம்ம ட்ரெஸ்ஸிங் கோடு வந்து டாப்பாக இருக்கணும். அந்த பாடியில் ஸ்ப்ரே அடிக்கிறது, லைட் அடிக்கணும், ரொம்ப அடிக்கக்கூடாது. அந்த மற்றவங்கள வந்து கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது இருக்கக்கூடாது. அது பண்ணணும்னா ஜாலியாக இருக்கிறதுக்கு பண்ணணும். அந்த விஷயம் மற்றவங்க வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்து பாடி லாங்குவேஜை வச்சு அதை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக எப்படி இருப்பாங்க, எனர்ஜி எப்படி இருப்பாங்க, ஸ்டேஜில் எப்படி பேசணும், கையை எப்படி வந்து நம்ம ஆக்ஷன் பண்ணணும், கையை விரித்து வச்சு பேசக்கூடியது, கண்ணை வந்து எப்போ கண்ணு கண்ணு பார்த்து பேசணும், எப்போ பார்க்கக்கூடாது. கை கொடுக்கறது லாக் பண்ணி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கை கொடுக்கும்போது ஒரு கையை கொடுக்கணும். ரொம்ப பழகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெண்டு இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா ரிலேஷன் அப்படின்னா ரெண்டு கை கொடுக்கலாம். இந்த மாதிரி பாக்கெட்டுக்குள்ளே ஓட்டியிருந்தால் அவங்க என்ன மைண்டில் இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் எடுத்துக்கிட்டேன்.